ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை ப்ளஸ் பிரதோஷமும் நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், 24 மணி நேரத்தில் பணவரவு நிச்சயம் ஏற்படும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எந்த நேரத்தில் நாம் சொல்லணும், என்ன பலன் நம்மளுக்கு இதனால் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பிரதோஷத்தன்று சிவ வழிபாடு செய்வது மிக மிக ஒரு நன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. மற்ற நாட்களில் நாம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த பிரதோஷத்தன்று நாம சிவ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏன் நம்ம வந்துட்டு இந்த சிவ வழிபாடு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஆழகால விஷத்தை உட்கொண்டு சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா நந்தியினுடைய அந்த இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் நடனமாடும் நேரத்தை தான் நாம பிரதோஷ நேரமாக வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி இந்த நடனத்தை காண 33 கோடி தேவர்களும் 3 தேவியர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் மகா புருஷர்களும் வந்து அங்க வந்து இருப்பாங்களாமா அந்த இடத்துல. அப்போ நாம இந்த பிரதோஷ நேரத்துல வந்து நாம சிவ வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நம்ம சிவனுடைய ஆசீர்வாதத்தோடு அத்தனை பேரினுடைய அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். அதனாலதான் மற்ற நாட்களில் நீங்க கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த பிரதோஷ தினத்தன்று கண்டிப்பாக நிச்சயம் நீங்க சிவ வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று பிரதோஷ நேரத்துல நீங்க இந்த வழிபாடை செய்வது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி இந்த சிவ தரிசனம் செய்யும் போது பிரதோஷத்தன்று அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தும். சரிங்க, இந்த பிரதோஷ நேரம் தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாலை 4:30 மணியில் இருந்து 6:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை தான் நம்ம வந்து பிரதோஷ நேரமாக பார்க்கப்படுகிறது. அப்படி நீங்க அங்க அந்த நேரத்துல நீங்க சிவனை தரிசனம் செய்யும் போது அங்கு அவருடைய நடனத்தை காண அத்தனை தெய்வங்களும் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லோருமே இருப்பாங்க. முப்பெரும் தேவியர்கள் அனைவருமே இருப்பாங்க. அவர்களினுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இதனுடைய ஐதீகம். சரிங்க, இப்ப பார்த்தீங்கன்னா நாம இன்றைய நாள்ல நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடு இந்த பிரதோஷம் வருகிறது இல்லைங்களா? நாம இந்த குறிப்பிட்ட ஒரு மந்திரத்தை சொல்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னே நான் சொல்லுவேங்க. அதை எப்படி செய்யணும், அந்த மந்திரத்தை வந்து எப்படி உச்சரிக்கணும், அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வீட்டில் இந்த நேரத்துல 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செய்யுங்கள். நாங்க வீட்டில் இல்லை, ஒர்க் பண்ற இடத்துல இருக்கிறோம், அங்கிருந்து செய்யலாமா அப்படின்னா தாராளமாக நீங்க செய்யலாம். கோவில்கள்ல இருந்தும் செய்யலாம், வீட்டில் இருந்தும் நீங்க தாராளமாக செய்யலாம். சரிங்க, நான் இப்ப வந்து தீட்டு நேரத்துல இருக்கிறேன், மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன், நான் அசைவம் சாப்பிட்டுட்டேன், நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக சொல்லலாம். கோவில்களுக்கு செல்லக்கூடாது, மற்றபடி நீங்க நான் சொல்லக்கூடிய முறையில செஞ்சுக்கோங்க. இப்ப அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 ரூபாய் நாணயம். இந்த 5 ரூபாய் நாணயத்தை நாம ஏன் எடுக்க சொல்றோம் அப்படின்னா பஞ்சபூதங்களுக்கு அதிபதியானவர் சிவபெருமான், பாஞ்சாட்சர மந்திரத்தை கொண்டவர். அதனால இந்த 5 ரூபாய் நாணயம் அவருக்கு மிக பிடித்தது. இந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய வலது கையில வச்சு இருக்க மூடிக்கோங்க. நல்லா மனதார சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை வந்து ஒரு 10 நிமிடம் நீங்க சொல்ல வேண்டும். ஓம் ரிங் ஸ்ரீம் சிவ சிவ, ஓம் ரிங் ஸ்ரீம் சிவ சிவ, ஓம் ரிங் ஸ்ரீம் சிவ சிவ. இந்த மந்திரத்தை வந்து ஒரு 10 நிமிடம் நீங்க தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்க. நீங்க வீட்டில் இருக்கிறீங்க இல்லை கோவில்களில் இருக்கிறீங்கன்னா 20 நிமிடம் கூட சொல்வது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரும். ஒர்க் பண்ற இடத்துல இருந்து சொல்றீங்கன்னா நீங்க 10 நிமிடம் சொல்வது மிக மிக சிறப்பு. குறைந்தது 10 நிமிடம். இதற்கு எண்ணிக்கை கணக்கு கவுண்டிங் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் மனதார உள்ளன்போடு அவரை சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை வந்து நாம சொல்லணும், அவ்வளவுதான். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்து கொண்டு போய் நீங்க உங்களுடைய பணப்பெட்டியில வச்சிருங்க. இந்த 5 ரூபாய் நாணயம் வந்து மாறக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு கவர்ல போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பேப்பர்ல மடிச்சு கூட நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா இதை செலவு பண்ணக்கூடாது. இதை நம்மளுக்கு வந்து இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம மந்திரம் சொல்லி சக்தி உருவேற்றி நாம கொண்டு போய் நம்மளுடைய பணப்பெட்டியில வைக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த 5 ரூபாய் நாணயத்தை நாம ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்து நாம செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதனுடைய நற்பலன்கள் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால நீங்க வந்துட்டு ஒரு கவர்லையோ இல்லைன்னா ஒரு பேப்பர்லேயோ நீங்கள் மடித்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது மாறாமல் இருக்கும். இப்படி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே விட்டுடுங்க. இந்த 5 ரூபாய் நாணயம் உங்களுடைய பணப்பெட்டியிலேயே இருக்கட்டும். நீங்கள் எங்கே பணம் வச்சு எடுத்து புழங்குவீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். பணப்பெட்டி, ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நிச்சயம் உங்களுக்கு தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாம இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது எதற்கு எடுத்துக்கொண்டோம் அப்படிங்கிற விளக்கத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் இல்லைங்களா? இப்படி நாம செய்யும் போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்கள் ஏற்படும். இது வளர்பிறை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்துமே வந்துட்டு வளர்ந்து கொண்டே போகும். அதனாலதான் வளர்பிறையில நாம எல்லா விசேஷங்களையும் பண்றோம் இல்லைங்களா? அது வளர்ந்துகிட்டே வரணும், வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்றோம். இந்த பரிகாரமும் அதே மெத்தடு தாங்க. நீங்க செஞ்சு வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இப்ப மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம், நாங்க என்ன செய்யட்டும் அப்படின்னு நீங்க பூஜை அறைக்கு செல்ல வேண்டாம். நீங்க இருக்கக்கூடிய ஹால்லயோ பெட்ரூம்லயோ உட்கார்ந்து இந்த மந்திரம்ங்கிறத விட இது ஒரு திருநாமம் அப்படிங்கிறத தான் ரொம்ப சிறப்பு. அதனாலதான் நீங்க மாதவிடாய் காலத்துல இருந்தாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதை சொல்லி இந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய ஹேண்ட்பேக், பர்ஸ், பணப்பெட்டியில வச்சிருங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.